Hey buddies, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற சிறுகதை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பல நாள் திருடன். இது வந்து ஒரு நரி டிபெண்ட் பண்ண ஸ்டோரி. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நரி ஒரு நாள் காட்டில் தனியே குதித்து விளையாடி கொண்டிருந்தது. விளையாடியபடி அந்த நரி பக்கத்தில் ஒரு ஊருக்கு சென்று விட்டது. அங்கு இருந்த ஒரு சாய தொட்டியை கவனிக்காது அதில் விழுந்து விட்டது. கஷ்டப்பட்டு அதிலிருந்து எழுந்து வெளியே வந்த அந்த நரி இப்பொழுது அதன் உடல் சாயத்தால் நீல நிறமாகி விட்டது. யோசித்தபடியே காற்றுக்கு வந்தது. அப்பொழுது எதிரே வந்த ஒரு பூனை நரியை ஏதோ வினோதமான விலங்கு என்று நினைத்து வணங்கி வழிபட்டது. இப்பொழுது நரி யோசிக்க ஆரம்பித்தது. காற்றுக்குள் சென்று அது அனைத்து விலங்குகளையும் கூப்பிட்டது. அனைத்து விலங்குகளும் அந்த நீல நரி முன் கூடின. நீல நரி பேச ஆரம்பித்தது. விலங்குகளே, உங்களை பார்த்து கொள்ள கடவுள் என்னை இங்கே அனுப்பி இருக்கிறார். இனி நான் தான் உங்கள் புது ராஜா. என் சொல்படிதான் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். என் சொல்லை மீறினால் நடப்பவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும். நீலநரி கடுமையாக பேசியது. இதை கேட்ட மற்ற விலங்குகளும் அனைத்தும் பயந்து போயின. நீலநரியின் சொல்லை மதித்து நடக்க வாக்குறுதி அளித்தன. காட்டில் இருக்கும் நரிகள் மூலம் தான் குட்டு வெளிப்பட்டு விட்டால் ஆபத்து என்று நினைத்து நீலநரி அந்த காட்டில் இருக்கும் நரிகள் அனைத்தும் 2 நாட்கள் பக்கத்து காட்டுக்கு சென்றுவிட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தது. நாளைக்கு இதே நேரத்தில் நீங்கள் எல்லோரும் இங்கே வந்திடுங்கள், உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. நரிகள் தங்களுக்குள் கூடி பேசின. அதில் ஒரு நரி தன் சந்தேகத்தை சொன்னது. இப்பொழுது வந்திருக்கும் புது ராஜாவை பார்த்தால் நம்ம ஆள் மாதிரி தான் எனக்கு தோணுது. அவர் எதுக்காக நம்ம மட்டும் காட்டை விட்டு வெளியே போக சொல்றாரு? இதை கேட்ட மற்ற நரிகள் ஒரு யோசனை சொன்னது. நாம் எல்லோரும் சேர்ந்து ஊளையிடுவோம். புது ராஜா நம் ஆளா இருந்தா அதால ஊளையிடாம இருக்க முடியாது. இந்த யோசனை மற்ற நரிகள் ஏற்றுக்கொண்டன. அடுத்த நாள் நீல நரியின் தலைமையில் கூட்டம் கூடியது. கூட்டம் ஆரம்பித்ததும் திட்டப்படி நரிகள் சற்று தொலைவில் நின்று கொண்டு ஒன்று சேர்ந்து ஊளையிட்டன. நரிகளின் ஊளை சத்தத்தை கேட்டு நீலநரி நெளிந்தது. அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. இப்பொழுது நீலநரி ஊளையிட்டது. நீலநரியின் ஊளை சத்தத்தை கேட்ட மற்ற விலங்குகள் உண்மை புரிந்து கொண்டன. நீலநரிக்கு நல்ல உதை கிடைத்தது. சிங்கராஜா தங்களை ஏமாற்றிய நீலநரியின் காட்டை விட்டே துரத்தி விட்டார். Thank you.